ஆன்மீகமும் கிராமிய கலைகளும் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஒன்னும் கவலைப்படாத, ஆண்டவனுடைய கிருபை இருந்தால் 60 வயசுக்கு மேலனாலும் குழந்தை உண்டு, கவலைப்படாம இரு.
சரி. ஆஹா, 60 வயசுக்கு மேலையா? 60 வயசுக்கு மேல குழந்தை வந்து பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை அளக்க விட முடியுமா?
என்ன செய்ய, ஆண்டவனா பார்த்து கொடுத்தாருன்னா அப்பத்தான் வாங்கிக்கணும், அதுக்கு என்ன செய்ய சொல்லுத
நல்லா சொல்லுதில்லை சாமி. ஒரு 5-6 வருஷத்துல ஏதாவது ஒண்ணு ரெடி பண்ணுங்க. 60 வயசுல குழந்தை எனக்கு வேண்டாம் ஆமா.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் நாகலோக பட்டணத்தை விட்டு இன்னைக்கு நமக்கு குழந்தை இல்லைன்னாலும் பரவாயில்லை, நாளைக்கு ஒரு காலத்துல வயதான காலத்துல முன்ன ஒரு காலத்துல நான் ராமாயணத்திலேயும் அந்த அயோத்தி ஆண்டு வந்த தசரதமா சக்கரவர்த்தி ரொம்ப நாள குழந்தை இல்லாம இருந்தார்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. அதானே.
அப்படி இருக்கும்போது அவருக்கு கொஞ்ச நாளைக்கு வருத்தமே தெரியல.
சரி.
56 தேசத்தையும் எந்த ஒரு கவலையுமே இல்லாம ஆண்டு வந்துகிட்டு இருந்திருக்காரு.
ஆஹா.
ஆண்டு வரும்போது ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே அவர் தோள்கள்லாம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி.
தோலெல்லாம் சுருங்கி ஒரு நாள் கண்ணாடியில போய் பார்க்காரு, தலைமுடி லேசா நரைச்சிருந்திருக்கு.
ஆஹா.
நரைச்சு தோல் சுருங்கினோடனே தான் அவருக்கே ஞாபகம் வந்திருக்கு, அடடா நமக்கு வயசாகி போச்சே, இந்த 56 தேசத்தையும் ஆளதுக்கு அடுத்து ஒரு குழந்தை வேணுமே அப்படின்னு வருத்தத்துக்கு ஆளாயிருக்காரு.
ஆமா. ஆமா ஆஹா.
அதுக்கப்புறம் தான் அந்த ராமாயணத்திலே அயோத்தி ஆண்டு வந்த தசரதமா சக்கரவர்த்திக்கு குழந்தை வச்சுக்கிடணும்னு ஆசை வந்து குழந்தை கிடைச்சிருக்கு கடவுள் கிருபையால.
சரி.
அது மாதிரி இப்ப உள்ள மக்களுக்கும் குழந்தை இல்லை அப்படின்னா இப்போதைக்கு வருத்தம் தெரியாது.
ஆமா.
இன்னும் காலம் போக போக கொஞ்சம் வயசாக வயசாகத்தான் அந்த வருத்தம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு வந்து வரும்.
வருமா?
அது மாதிரி தான் நாகக்கண்ணி நாகராஜனுக்கும் குழந்தை இல்லை அப்படிங்கிற வருத்தம் வந்து கணவர் மனைவி இருவருமாக நாகலோக பட்டணத்தை விட்டு எங்க போறாங்கன்னு தெரியுமா?
சரி. ஆஹா. சரி. ஆமா. எங்கய்யா?
பாசி நல்ல படந்த மலை, பங்குனி தேர் ஓடு மலை, உச்சி வசந்த மலை, உத்து ராஜம் காய்க்கு மலை, பச்சை மலை பவள மலை,
பவள மாலை
பரம சிவ ஆண்ட மலை,
பச்சை மாலை பவள மாலை பவள மாலை பரமசிவம் ஆண்ட மலை
பாசி படந்த மலை, உச்சி வசந்த மலை, பச்சை மலை பவள மலை,
பங்குனி தேர் ஓடுமலை, உத்திராட்சம் காக்கிமலை, பகவான் பரமசிவம் ஆண்டமலை.
ஆண்ட மலைக்கு போனாங்களே, ஆண்டவன் உடனே குழந்தையை கொடுத்தாரா?
உடனே எப்படி கொடுப்பாரு?
சட்டார்னு கொடுக்க சாப்பு கடையில் இருக்கிற பொருளை டக்குன்னு கேட்டவனை கொடுத்துறதுக்கு ஆண்டவனை நினைச்சு அந்த நாகக்கண்ணி நாகராஜனும் எப்படி தவம் இருந்து வராங்கன்னு தெரியுமா?
ஆஹா. ஆமா. ஆமா. எப்படி எப்படியா?
அவள ஆள நல்ல குழிய தோண்டி ஆடி கொண்டு தரமுழுகி ஆமை நல்ல பறவை போல தளவால இளவிரித்து தளவால இலையும் மேலே அட்டை கும்பம் தானும் வைத்து அட்டை கும்பம் மேலே எல்லோ செவ்வலனி தேங்காய் வைத்து செவ்வலனி தேங்காய் மேலே எலுமிச்சம் கனிய வைத்து கனியின் மேலே உன்னி முத்து தானு வைத்து குன்னி முத்து மேலே எல்லோ ஊசியத்தான் ஊனுவாரான்.
மேலே
அரகரா அரணை என்று ஆண்டவனை தான் நினைத்து சிவனை நல்ல சிவனை என்று சிவனார தான் நினைத்து 12 வருட காலம் 12 வருட காலம் பாரதமோ செய்து வாரான்.
12 வருட காலம், 12 வருட காலம் அப்படி பாரதவம் செய்து வாரா.
அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் பாசி படந்த மலை பங்குனி தெரு ஓடு மலையில பகவான் ஆண்டு வரக்கூடிய அந்த மலையதில ஆழ நல்ல குழியை தோண்டி அட்டகொம்பம் 8 வைத்து அதற்கு தேங்காய் 10 வைத்து அந்த நாகராஜனும் நாகக்கண்ணியும் குழந்தைக்காக ஊசி மேல தலையை ஊனி 12 வருஷ காலமா பாரதமும் செஞ்சு வராங்க.
ஆமா, அப்படி அவையா ஆமா அழகாக வைத்து சரி பச்சை தண்ணி கூட குடிக்கல.
பல்லுல படாம நாகராஜனும் நாகக்கண்ணியும் தலைமாட்டுல முளைச்ச மரம் கால் மாட்டுல வேறு சொரியுது, கால் மாட்டுல முளைச்ச மரம் தலைமாட்டுல வேறு சொரியுது.
ஆமா ஆஹா சரி ஆஹா
நாகராஜனும் நாகக்கண்ணியும் ஆண்டவனை எப்படி நினைச்சு தவம் இருக்காங்கன்னு தெரியுமா?
ஆமாம்மா. எப்படி?
அவளா அரணே நல்ல அரணே என்று ஆண்டவனை தான் நினைத்தார். சிவனை நல்ல சிவனை சிவனார தான் நினைத்தார். 12 வருட காலம் 12 வருட காலம் பாரதமும் செய்வார்.
வருட காலம் 12 வருட காலம், அந்த 12 வருட காலம் பாரதம் செய்து வராவே.
அங்க நாகலோக பட்டணத்தை விட்டு அங்க வந்து இருவேரும் தவம் இருந்து வரக்கூடிய நேரத்துல அந்த ஆதி கைலாசத்துல யார் யாரெல்லாம் ஆண்டு வரான்னு தெரியுமா?
ஆமா சரி. யார் யாரையா?
பகவானும் பார்வதியும் பார்வதியோ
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 கைலாசத்தில் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார்.
பகவானும் பார்வதியோ பார்வதியோ
பார்வதியோ
பக்குவமாய் ஆண்டு வாரார் ஆண்டு வாரார்.
படைத்ததொரு மனுக்களுக்கு மனுக்களுக்கு
ஆமா மனுக்களுக்கு
பகவானோ படியளந்தார் படியளந்தார்.
படுக்கல மனுக்களுக்கு மனுக்களுக்கு
மனுக்களுக்கு
அழகுடனே படியளந்தான் படியளந்தான்.
ஆதி கைலாசத்துல ஆண்டவனாகிய பகவானும் பார்வதியும் கணவனும் மனைவியுமாக ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு இருவருமே பூலோகத்தில் உள்ள மக்களுக்கெல்லாம் படியளக்க வேண்டியது பகவானுடைய வேலை.
ஆமா. சரி. அம்மம்மா கேட்டு படைத்த மனுக்களுக்கு பட்டினி இல்லாம படியளக்கு தானே பகவானோட வேலை.
அதுதான் அவருடைய வேலை.
சரி.
ஒரு நாள் தினமதில வழக்கம் போல பகவான் காலையில தூங்கி எந்திரிச்சு முடிச்சு அங்க ஆதி கைலாசத்தை விட்டு பூலோகத்துக்கு படியளக்க கிளம்புதாரு.
ஆமா. ஆமா. அந்த படியளக்க கிளம்புதாரு.
அவர் கிளம்பும் போது சக்தியான பார்வதி ஒரு நாள் இல்லாத திருநாளா ஆண்டவா இன்னைக்கு நானும் உங்களோட படியளக்க வந்தாலே வாரேங்க.
நானும் இன்னைக்கு உங்க கூட வாரேன் சாமி.
வந்தாலே வாரேன்னு ஒத்த காலில் பார்வதி நிக்கா.
என்னை கூட்டு போய் எவ்வளவு நாள் ஆச்சு?
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல கூட்டு போனது
இன்னைக்கு என்னை கூட்டு போங்க சாமி ஆமா.
அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவனாகிய பகவான் பார்த்தாரு.
சரி.
சக்தி பார்வதி, பய பூலோகம் பொல்லாத பூலோகம் பார்வதி.
ஆஹா. அப்ப கூட்டு போனா அப்ப பூலோகம் நல்ல பூலோகமா இருந்தது.
பூலோகமா இருந்துச்சு.
இப்ப பொல்லாத பூலோகம்.
இப்ப கலியுகம் பறந்துருச்சு.
ஆமா.
மக்கள் எல்லாம் மாறிட்டாங்க.
ஆஹா.
நான் இந்த பய பூலோகத்துல இப்ப வெட்டு கொலை நாசம் வேஷம் பார்வதி ஒருத்தன் வீட்டுல விளக்கு எரியது ஒருத்தனுக்கு பிடிக்காது.
ஆமா. குத்து சதி மோசம் அத்தனை இருக்கு பார்வதி. களவாணி போய் ரொம்ப அலையுதான் விளக்க தூக்கி வித்தாலும் வித்துருவான்.
போறாம படுவாங்க. வாங்க கூட சேர்ந்த ஆளு ஒரு களவாணி
இவனுமே விளக்கப்படுத்தி சாமியை கும்பிடுதா நம்ம கொண்டாட்டி 2 ரூபா கிளியாஞ்சட்டி வாங்கிட்டு தெரு தெருவா அலையுதால ஆமா.
அப்படின்னு நினைப்பாங்க. அது மட்டும் கிடையாது, ஒருத்தன் வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை ஓட்டுந்தான்னா எப்ப கிழிக்கலாம்னு அலைவாங்க.
ஆமா.
மோசமான ஏரியா.
நீ பார்த்தால நீ வெள்ளையும் சொல்லையுமா அலையுத.
அதனால நீ தான் அதிகமா வெள்ளையும் சொல்லையுமா அலைஞ்சுக்கிட்டு இருக்க. பொம்பளை கூட மேக்கப் போட போனா சடார்னு போட்டு வந்துருவோம் போல. இங்க பூசை வச்சுட்டு போனா 1.5 மணி நேரமா மேக்கப் போட்டு வார.
என்ன சாப்பிட்டு வந்தேன்டா போய்.
ஆகையினால பார்வதி நீ பூலோகத்துக்கு வரவே வேண்டான்னு ஆண்டவனாகிய பகவான் சொல்லுதாரு.
சாமி என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் கட்டாயம் உங்க கூட புலவத்துக்கு வந்தே தீருவேன்.
சரி பார்வதி, நீ சிவனேன்னு பக்கத்துல வந்துகிட்டே இருக்கணும்.
ஆமா. என் ஜெவனே வரணுமா?
இல்லைன்னா உன்னை பூலோகத்துக்கு நான் கூட்டு போக மாட்டேன்னு சொன்ன உடனே ஆட்டம் என்று சம்மதித்து ஆண்டவனாகிய பகவானும் அந்த பார்வதியும் அவளை காலை நல்ல வாகனத்தில்
ஆமா. நான் அரணேன்னு வாரேன் சாமி. ஆமா. அப்படி ஆமா. வாகனத்திலே வாகனத்திலே
வாகனத்தில் கடைக்காரோ ஏகி வாரார்.
காலை நல்ல வாகனத்தில் கதைக்கரோ ஏகி வாரா.
வாகனத்தில் பகவானும் பார்வதி கைலாசம் தன்னை விட்டு பூலோகம் வாரார்களே. பூலோகம் பருகும் போது சாரல் மலை அடிவாரத்தில் அதிசயங்கள் நடக்க கண்டான். அதிசயங்கள் நடக்க கண்டான். அந்த சாரல் மலை அடிவாரத்தில்
சாரமல அடிவாரத்தில், அந்த சாரமல அடிவாரத்தில் ஒரு அதிசயங்கள் கண்ணில் கண்டா.
பகவானும் பார்வதியும் ஆதி கைலாசத்தை விட்டு பூலோகம் நோக்கி வருகும் போது வனமான வனமதியில சாரல் மலை அடிவாரத்துல ஒரு அதிசயத்தை பார்வதி கண்ணில் கண்டார்.
ஆமா. வரும்போது சரி. ஆஹா. என்னய்யா அதிசயம்?
ஒரு விறகு வெட்டி உன்னை கடந்து போறாரு.
சரி. பயலுக்கு விதி முடிஞ்சிருச்சு, நம்ம ஆண்டுக்கு போவோம்னு போயிருப்பாரு.
போய்கிட்டு இருக்காரு. சத்தியான பார்வதி பார்த்தா, ஆண்டவா பகவானே.
சரி. ஆஹா.
அது வரைக்கும் அமைதியா வந்த பார்வதி, பெத்தவளுக்கு தானே பிள்ளையோட அருமை தெரியும், மத்தவளுக்கு தெரியாதுல்ல.
ஆமா, தெரியும் தெரியும்.
பார்வதிக்கு அவங்க கொப்பு வெட்டதை பார்த்த உடனே அவளுக்கு மனசு கேட்கல.
ஆஹா.
ஆண்டவா பகவானே, யாரு வெட்ட பிள்ளையோ அவனை நம்பி எத்தனை உயிர்கள் அவன் வீட்டுல இருக்கின்றதோ அவனை கட்டாயம் நீங்க காப்பாத்துங்கன்னு சொல்லுதான்.
ஆமா. ஆஹா. இருக்குதோ, ஆமா.
சொன்ன உடனே ஆண்டவனாகிய பகவான் சொல்லுதார், சத்தி பார்வதி, நீ கூறு கட்டதனமா பேசாத.
என்ன அப்படியா?
அந்த விறகு வெட்டிக்கு ஆறே முக்கா அரையுங்காலும் ஏழரை நாட்டான் தோல்ல தொத்திட்டான்.
ஏழரை நாட்டான்.
அதான் அந்த பையன் மேல இருந்து கீழே வெட்டிக்கிட்டு இருக்கான். அவனுக்கு விதி இதோட முடிஞ்சது பார்வதி, நீ பேசாம வான்னு கூப்பிடுதாரு.
அப்படியா?
சத்தியான பார்வதி பார்த்தா, சாமி பகவானே, அவனை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு ஒத்த காலில் நிக்கா.
சரி. ஆமா. கட்டாயம் இன்னைக்கு பார்வதி நான் வந்திருக்கேன், அந்த விறகு வெட்டியை நீங்க காப்பாத்தியே தீரணும்.
காப்பாத்தியே தீரணும்னு உன் பொண்டாட்டி பிறந்த நாளைக்கு என்னை மதுரை அதிசயம் பார்க்க கூட்டு போனாலே கூட்டு போன இன்னும் 10 நாள் இருக்கையிலே உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான்ல.
ஆமா.
அதே மாதிரி ஆண்டவனாகிய பகவானும் அங்க சொல்லுதாரு.
வீட்டுக்கார்.
பகவான்கிட்ட சத்தியான பார்வதி, இன்னைக்கு இந்த விறகு வெட்டியை நீ காப்பாத்தினாலே காப்பாத்தணும்னு நிக்கா.
ஆமா. அப்படியா?
ஆண்டவனாகிய பகவான் பார்த்தாரு, ஒரு காலமும் ஆதி கைலாசத்துல இருந்து பூலோகம் வராத பார்வதி அவன் வந்த நேரத்துல இந்த விறகு வெட்டியை நம்ம காப்பாத்தலைன்னா அவ பூலோகத்துக்கு வந்ததுக்கே அவர் அர்த்தம் இல்லாம போயிரும் சொல்லி அந்த சக்தியான பார்வதிட்ட சொல்லுதார், பார்வதி, அவன் கீழே விழுகும் போது அம்மான்னு சொல்லி கீழே விழுந்தா நீ காப்பாத்திரு, இல்ல அப்பான்னு சொல்லி கீழே விழுந்தாவனா நான் காப்பாத்திட்டு போறேன்னு சொல்லுதார்.
ஆமா. இன்னைக்கு வந்திருக்கா. ஆமா. அப்படி ஆமா. சரி. நான் காப்பாத்துதேன் சாமி. பகவான் நீங்க காப்பாத்திருவீங்களா?
ஆமையா நான் காப்பாத்திட்டுதேன்னு சொல்லி ஆட்டும் என்று சம்மதித்து அந்த சண்டால விறகு வெட்டி வெட்டுதான் பாருங்க.
சரி. ஆமா.
அவன் எப்படி விழுதான்னு பாத்தீங்களா?
அம்மான்னு சொல்லி விழக்கூடாதா?
இல்ல அப்பான்னு கீழே விழுந்திருக்க கூடாதா?
ஆமா.
நான் செத்தேனே செத்தேனே செத்து தானே போனானே. அவன் அம்மானோ
விலகவில்லையே,
அவன் அப்பானோ
விழவில்லையே,
நான் செத்தேனே செத்தேனே அப்படி செத்தேனே செத்தேனே பாவி செத்து தானே போனானே.
மாண்டானே மாண்டானே விறகு வெட்டி மாண்டானே மாண்டானே மாண்டலோ மரண லோகம் போனானே.
அந்த சண்டால விறகு வெட்டி உன்னை அம்மான்னு கீழே விழுந்திருக்கலாம்,
ஆமா. இல்லைன்னா அப்பான்னு சொல்லி கீழே விழுந்திருக்கலாம்.
செத்தேன் செத்தேன்னா செத்தேன். முத்து மாரி காலே போடுங்கம்மா ஒரு குலவ,
போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ, ரெண்டாவது முட்டையில, காளியம்மா பிறக்காளே, மூணாவது முட்டையில, முத்துமாரி பிறக்காளே, போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ, அக்கினி சட்டிக்காரி, ஆத்தாளான முத்துமாரி, நாலாவது முட்டையில, நாகவல்லி பிறக்காளே, அஞ்சாவது முட்டையில, அரியநாச்சி பிறக்காளே, ஆறாவது முட்டையில, துர்க்கையம்மா பிறக்காளே, ஏழாவது முட்டையில,
பொன்னான மணிக்குலவ, ரெண்டாவது முட்டையில, காளியம்மா பிறக்காளே, மூணாவது முட்டையில, முத்துமாரி பிறக்காளே, போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ, அக்கினி சட்டிக்காரி, ஆத்தாளான முத்துமாரி, நாலாவது முட்டையில, நாகவல்லி பிறக்காளே, அஞ்சாவது முட்டையில, அரியநாச்சி பிறக்காளே, ஆறாவது முட்டையில, துர்க்கையம்மா பிறக்காளே, ஏழாவது முட்டையில, சிவாங்கிய பிறக்காளே, எட்டாவது முட்டையில, வடவத்தில காளியம்மா, அழகுடனே பிறக்காளே, எட்டு நல்ல முட்டையில,
பிறக்காளே, எட்டாவது முட்டையில, வடவத்தில காளியம்மா, அழகுடனே பிறக்காளே, முட்டையில,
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 காளியர்கள் பிறக்காளையா,
எட்டு நல்ல முட்டையில,
முட்டையில,
அட்டகாளி பிறப்பாளா.
ஆடுவாளா.
ஆடி விளையாடுவாளா.
எங்களடி முத்துமாரி, ஆடி விளையாடுவாளா, உடம்பரத்தை காத்தவளே, உடம்பரத்தை காத்தவளே, உத்தமிய காளியம்மா, முக்குளியில இறங்குவாளா, ஆத்தாளான முத்துமாரி, போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ, ஆடி நல்ல மாசையில, செவ்வாய்க்கிழமையில, அட்டகாளி எட்டு பேரும், வாண்டமல்லி நேரத்தில, ஆடி விளையாடுவாளா, அட்டகாளி எட்டு பேரும், ஆடி விளையாடுவாளா.
எங்களடி முத்துமாரி, ஆடி விளையாடுவாளா. உடம்பரத்தை காத்தவளே, உத்தமிய காளியம்மா, முக்குளியில இறங்குவாளா. ஆத்தாளான முத்துமாரி, போடுங்கம்மா ஒரு குலவ, பொன்னான மணிக்குலவ, ஆடி நல்ல மாசையில, செவ்வாய்க்கிழமையில, அட்டகாளி எட்டு பேரும், ஆடி விளையாடுவாளா. எட்டு பேரும், அட்டகாளி எட்டு பேரும், ஆடி விளையாடுவாளா. ஆடி விளையாடுறா,
ஆடி விளையாடுறா எங்க முத்துமாரி ஆடி விளையாடுறா.
ஆடி.